வணக்கம். இது Thadam News இன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷியா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அஸ்வெசும கொடுப்பனவு அமைச்சர் வெளியிட்ட தகவல். ஐரோப்பாவை உலுக்கும் வெப்பம், நால்வர் பலி. விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், அரசு தரப்பு அறிவிப்பு. லஞ்சம் பெற்ற அரசு அதிகாரி சாரதி அதிரடியாக கைது. நண்பர்களால் கொல்லப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்ட வர்த்தகரின் உடல். மாகாண மட்ட நீச்சல் போட்டியில் தங்கம் வென்ற சென்ட் பேட்ரிக்ஸ் மாணவன். தொடர்பான விரிவான செய்திகள். அஸ்வெசும திட்டத்தின் மூலம் ஒன்று தசம் எட்டு மில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்தே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்வதற்காக மேலும் ஒன்பது லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான மேல்முறையீடுகள் மற்றும் பொதுமக்களின் ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொள்வது இந்த மாதம் பதினாறாம் திகதியுடன் நிறைவடைவதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாம் கட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்ட எட்டு லட்சத்து பதினையாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஆறு விண்ணப்பங்களில் ஏழு லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து ஐநூற்று எட்டு விண்ணப்பங்கள் எண்ணப்பட்டதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. ஏழு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்று ஒன்பது விண்ணப்பங்கள் குழு அங்கீகாரத்தை பெற்றுள்ளதாகவும் ஏழு லட்சத்து பதினையாயிரத்து நூற்று நாற்பத்து ஆறு விண்ணப்பங்கள் பிரதேச செயலாளரின் ஒப்புதலை பெற்றுள்ளதாகவும் சபை குறிப்பிட்டுள்ளது. ஐரோப்பாவை உலுக்கிய வெப்பம் இதுவரை காணாத அளவை எட்டியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பல நாடுகளில் உச்ச விழிப்பு நிலை விடுக்கப்பட்டுள்ளதுடன் ஸ்பெயினில் குறைந்தது நால்வர் உயிரிழந்துள்ளனர். அங்கு ஜூன் மாதம் வரலாற்றில் மிக வெப்பமான மாதமாக பதிவானது. கேட்டலோனியா பகுதியில் மூண்ட காட்டுத்தீ பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டதாக தகவல் கூறுகின்றன. பிரான்சில் பல வட்டாரங்களிலும் கடும் வெப்பம் கவனமாயிருக்கும்படி மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பல நகரங்களில் வெப்பம் நாற்பது டிகிரி செல்சியஸை தாண்டியதால் மின்சார கட்டமைப்பு பாதிக்கப்பட்டது. வெப்பத்தால் முன்னூறு பேர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதாக பிரான்சின் எரிசக்தி அமைச்சர் கூறினார். இதேவேளை ஜெர்மனியில் நேர்மாறாக ஆலங்கட்டி மழை பொழிகிறது. அதற்கு பருவநிலை மாற்றமே காரணம் என்கின்றனர் நிபுணர்கள்.
இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதமளவில் முழுமையாக நீக்கப்படும் என்று நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். கருத்து சுதந்திரம், அரசியல் சுதந்திரம், அடையாளம் என்பவற்றை பாதுகாக்கும் வகையிலும் சர்வதேச நியமனங்களுக்கு அமையவும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் புதிய சட்டத்தை இயற்ற எதிர்பார்க்கின்றோம் என்றும் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டில் தற்காலிக ஏற்பாட்டு சட்டமாகவே பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்டது. எனினும் அது இன்றளவிலும் நீடிக்கின்றது. இந்நிலையில் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அக்குழு தற்போது அனைத்து கருத்துக்கள், யோசனைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றது. பொதுமக்களின் கருத்துக்களும் கோரப்பட்டன. அந்த வகையில் செப்டம்பர் மாதமளவில் பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படும் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பேராதனை பூச்சிக்கொல்லிகள் பதிவாளர் அலுவலகத்தின் அபிவிருத்தி அதிகாரி மற்றும் சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த இருவரும் லஞ்சம் பெற்றபோது கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பண்டாரவளை பகுதியைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சை கொல்லிகள் மற்றும் தாவர வளர்ச்சி ஹார்மோன்கள் தயாரிக்கும் தொழிலை பதிவு செய்வதற்கும் உற்பத்தி செய்யப்படும் பூச்சிக்கொல்லிகளின் மாதிரிகளை எடுப்பதற்கும் அதிகாரிகள் வந்த வாகனத்திற்கு எரிபொருள் வாங்குவதற்காக முறைப்பாட்டாளரிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் கோரியுள்ளனர். குறித்த குற்றச்சாட்டின் பேரில் இரண்டு சந்தேக நபர்களும் முறைப்பாட்டாளரின் வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இருவரும் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காணாமல் போன கோடீஸ்வர தொழிலதிபரின் சடலம் வெண்ணப்புவ பகுதியில் உள்ள குப்பை தொட்டியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக அவரது நண்பர் ஒருவர் வெண்ணப்புவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மாரவில கட்டுநேரிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதுடைய ஸ்ரீஜித் ஜெயசன் என்ற இந்த வர்த்தகர் கடந்த முப்பதாம் திகதி முதல் காணாமல் போயிருந்ததாக வெண்ணப்புவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி நடத்தப்பட்ட விசாரணையில் நேற்று முன்தினம் மாலை வெண்ணப்புவ பகுதியில் உள்ள வர்த்தகரின் நண்பரின் வீட்டில் அவரது மோட்டார் வாகனம் கண்டெடுக்கப்பட்டது. பின்னர் அந்த நண்பரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வெண்ணப்புவ சிறிகம்பொல பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தின் குப்பை தொட்டியில் காணாமல் போன வர்த்தகரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. கடந்த முப்பதாம் திகதி இரவு வர்த்தகர் தனது ஐந்து நண்பர்களுடன் மது அருந்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது வர்த்தகர் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வடக்கு மாகாண பாடசாலைகளுக்கு இடையே இடம்பெற்ற நூறு மீட்டர் நீச்சல் போட்டியில் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி மாணவன் டி கணேஸ்வரன் தங்கப்பதக்கத்தை வென்றார். வடமாகாண இருபது வயதிற்கு உட்பட்டோருக்கு இடையிலான நீச்சல் போட்டி கிளிநொச்சி நீச்சல் தடாகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதில் குறித்த மாணவன் ஒரு நிமிடம் முப்பத்து ஒன்பது செகண்டில் இலக்கை நீந்தி கடந்து மாகாண மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்று தங்கப்பதக்கத்தை பெற்றுக்கொண்டார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.